ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome my Jas lifestyle tips. இன்றைக்கி நம்ம வந்துட்டு காட்டன் சில்க் சாரியில் வந்து எப்படி வந்து ப்ரீ ப்ளீட்ஸ் வந்து பண்ணுறது, அது மட்டும் இல்லைங்க எப்படி வந்து பாக்ஸ் வந்து ஃபோல்டு பண்ணுறது, அதை பற்றி பார்க்கலாம். மெயினாக வந்து Beginners க்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து என் சிஸ்டருக்காக வந்து இது ஆக்சுவலி ட்ரை பண்ணேன். ஸோ ரொம்பவே நல்லா வந்திருந்தது. ஸோ அதை வாங்க எப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து சாரீ வேர் பண்ண போகிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ஒரு பெரிய சேலஞ்சாக தான் இருக்கும் கண்டிப்பாக பெண்களுக்கு சாரீ வேர் பண்ணுறது. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து ஒரு சாரீ எடுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த கரை பகுதி வந்து கொடுத்துருப்பாங்க, ஃப்ரண்ட் வந்து அந்த பார்டர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ அகலம் வேணும், எவ்வளோ வித்து இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வித்தில் வந்து பாதி அளவு, ஓகேங்களா, பாதி பாதின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பாதி பாதி அளவு வந்து பேக் சைடு வர்ற மாதிரி ஒவ்வொரு இதுவும் வந்து மடிப்பு அடித்து நீங்கள் இந்த மாதிரி நம்ம ஃபிங்கரில் வச்சுருக்கீங்களா, இந்த மாதிரி நல்லா அழகாக வந்து மடிப்பு எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வந்து ப்ளீட்ஸ் வந்து கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ப்ளீட்ஸ் எடுத்து முடிச்சுட்டு அது வந்து அந்த எட்ஜஸில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஈவனாகவே வராது. அது மாதிரி சைடுமே வந்து ஈவனாக வராது, ஒரு கிளாத் வந்து வெளியில் தள்ளி அந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் எல்லாமே ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணால் மடிப்பு எடுத்து முடிச்சோன்னா கரெக்டாக எட்ஜஸ் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்றத ஈவனாக வந்து அலைன்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சைடுமே வந்துட்டு ஏதோ எக்ஸஸ் கிளாத் இருக்கான்னு பார்த்துட்டு அதை கரெக்டாக வந்து அலைன்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து Beginners க்கு நான் ஒரு டிப்ஸ் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி பார்த்துட்டீங்க இல்லையா, பார்த்துட்டு ஒரு பின் வந்து போட்டுக்கோங்க. பின் வந்து இந்த மாதிரி தான் போடணும். நீங்கள் வந்து எட்ஜஸில் போட்டிங்கன்னா கிளாத் வந்து மூவ் ஆகும். நீங்கள் கரெக்டாக சென்டரில் வந்துட்டு பின் போடுங்க. போட்டுட்டு இப்போ உங்களுக்கு ஷோல்டர் லென்த்து எவ்வளோ ஆகும் தேவைன்னு இருக்கு இல்லைங்களா. ஸோ மெயினாக வந்து நிறைய பேர் வந்து பின் வந்து நம்ம ஷோல்டர்ட்டையும் அண்ட் வந்து எட்ஜஸில் மட்டும்தான் போடுவாங்க. நீங்கள் Beginners ஆக இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து பார்ட் பார்ட்டாக எடுத்து எடுத்து அங்கங்கே கண்டிப்பாக வந்து பின் போட்டுக்கோங்க. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். எட்ஜஸில் போட்டுட்டு ஃபைனலாக வந்து நம்ம ஷோல்டரில் வந்து வருது இல்லைங்களா, பல்லு பாட்டு வந்து வரும்ல, அங்கே மட்டும் பின் போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு, இப்போ நான் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட் பார்ட்டாக எடுத்துகிட்டு கொஞ்சம் லென்த்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழம் அந்த மாதிரி வர்ற மாதிரி நான் வந்து பார்ட் பார்ட்டாக எடுத்து உங்களுக்கு வந்து பின் போட்டுக்கிறேன். அப்படி போடும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா சென்டரில் வந்து கிளாத் வந்து மிஸ் அலைன்மெண்ட் ஆகாமல் கரெக்டாக ஈவனாக வரும். Beginners க்கு நான் மெயினாக சொல்கிறது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண, நைட்டை வந்து நம்ம எப்போயுமே சாரீ பின் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணுங்க, கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து அப்பப்போ பின் போட்டுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ பின் போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக நான் சொன்ன மாதிரி வந்து கிளாத் வந்துட்டு மிஸ் அலைன்மெண்ட் ஆகாது, கரெக்டாக வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேக் சைடு அந்த சாரீ வந்து ஃப்ரண்ட் சைடு பேக் சைடுமே உங்களுக்கு கிளாத் வந்து கரெக்டாக இருக்கும் பாருங்கள், ஈவனாக இருக்கும். அன்ஈவனாக இல்லை இருந்ததுன்னா உங்களுக்கு சைடில் பார்க்கும்போது அசிங்கமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக எடுத்து பண்ணுறதுனால easy யாக வந்து நம்ம வந்துட்டு அழகாக வந்து சாரீ வந்து வேர் பண்ண முடியும், சரிங்களா. ஸோ இப்போ வந்து நான் வந்து செகண்டாக வந்து மைல்டாக வந்து பின் பண்ணியிருக்கேன். ஆனாலும் வந்து எனக்கு இது வந்து என்ன ஷோல்டர் பகுதி வந்து கரெக்டாக அந்த இடத்துல வரல, இன்னும் அதுக்கப்புறம் கீழே தான் வந்து எனக்கு வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ லென்த்து மார்க் பண்ணுன்றது வரும். ஸோ இது வந்து நான் வந்து தேர்ட் பின் ஃபஸ்ட்டு எட்ஜஸில் வந்து போட்டோம், அதுக்கப்புறம் ஒரு பின் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் திருப்பி ஒரு பின்னு.
அதுக்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊக்கு வச்சு நான் மார்க் பண்ணிக்க பாருங்க, பின்னை வச்சு. அதுதான் வந்து எனக்கு கரெக்டான ஷோல்டர் லென்த்து. ஸோ இப்போ வந்து நான் இந்த இடத்துல வந்து பின் போட்டுருங்க. ஸோ இப்போ போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷோல்டர் வந்து கரெக்டாக எவ்வளோ லென்த் வேணும்னு மார்க் பண்ணியிருந்தீங்களா அந்த இடத்துல பின் போட்டிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ வந்து அது வரைக்கும் நம்ம வந்து கரெக்டாக அலைன்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பின் வந்து நம்ம திருப்பி அதே பின் எடுத்து நம்ம அங்கேயே வந்து பின் பண்ண போகிறோம். ஸோ இப்படி வந்து நீங்கள் பண்ணுற மூலமா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கரெக்டாக வரும். கண்டிப்பாக நீங்கள் Beginners-ஆக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்ல Method ஆக இருக்கும். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் கொஞ்சம் சில்க்கும் சேர்ந்தது. ஸோ மடிப்பு வந்து எடுக்கும்போது ரொம்ப கஷ்டம். ஆனால் அயன் பண்ண பிறகு நல்லா easy ஆக வந்து அப்படியே நிற்கும், கலையாமல் நிற்கும். ஸோ ஆனால் மடிக்கும் போது ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரை பண்ணும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் டைம் எடுத்து தான் நம்ம வந்து பண்ணணும். ஸோ ஏதாவது ஃபங்க்ஷன் எல்லாம் போகிறீங்க போகிறீங்க அப்படின்னா பிஃபோர் டேவே நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு சாரீ வந்து இந்த மாதிரி வந்து ப்ரீ ப்ளீட்ஸ் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பல்லு பார்ட்ஸ் மட்டும் நல்லா அயன் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டுனா நல்லா சூப்பராக வந்து நல்லா மடிப்பு அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து ஜஸ்ட் ஏரியாவில் வந்து நம்ம வந்து மடிப்பு எடுக்க போகிறோம் முன்பகுதியில். அது எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நார்மலாக சாரீ வேர் பண்ணுற மாதிரி அங்கே மேலே பின் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் எந்த அளவுக்கு உங்களுக்கு மடிப்பு வேணும், உங்களுக்கு எந்த அளவுக்கு வித்து வேணும், ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி சைடு எந்த அளவுக்கு கவர் பண்ணணும், ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சு பார்த்துக்கோங்க. நான் வந்து ஜஸ்ட் லைட்டாக வந்து அதை அலைன்மெண்ட்டு மட்டும் சரி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் அயன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எனக்கு தெரியும் எவ்வளோ வித்து வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நான் வச்சு என்ன பண்ணிக்கிறேன்னா நல்லா கிளிப்பு போட்டு விட்டு அழகாக வந்து அந்த மடிப்பை எடுத்து விட்டுட்டு சூப்பராக இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு இந்த அளவுக்கு போதும். ஏன்னா இது வந்து நான் வேர் பண்ணுற போகிறது கிடையாது, என்னுடைய சிஸ்டருக்காக வந்து ஜஸ்ட் நான் வந்து ரெடி பண்ணி தர்றது அவங்களுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. ஏன்னா அவங்க என்னோட கொஞ்சம் லீனாக தான் இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம மெயினாக வந்து இந்த பார்ட்ஸ் வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து சென்டர் ப்ளீட்ஸ் வந்து கீழே எடுக்க போகிறோங்க. அதுக்கு எப்படி அளவு எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நார்மலாக வந்து நம்ம சாரீ வேர் பண்ணுற மாதிரி வேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா மேல் கிளாத்தை, அதை அப்படியே எடுத்து நீங்கள் சுற்றி கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இது வந்து எப்படி நீங்கள் அளவெடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெல்லி பட்டை, அதாவது தொப்புள் பகுதி இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து சென்டர் பார்ட்லேருந்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ இன்ச் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து விடணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கிளாத் வந்து கொஞ்சம் விட்டுக்கோங்க. ஸோ விட்டுட்டு உங்களுக்கு அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து பின் போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ பின் போட்டுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு அந்த ஃபினிஷிங் லெவல் வந்து மடிப்பு வேணும் அப்படின்றத அது எப்படி நீங்கள் அளவெடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதே சேம் வந்து நம்ம நார்மலாக சாரீ வேர் பண்ணுற மாதிரி இந்த சைடு வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சேம் அதே மாதிரி நீங்கள் எப்படி வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு எடுத்தீங்களோ பின் பண்ணுறதுக்கு அதே மாதிரி இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒன் ஆர் டூ இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ரொம்பவும் கம்மியாக வைக்க வேண்டாம், ரொம்ப அதிகமாக வைக்க வேண்டாம், ஒரு டூ இன்ச்சஸ் அளவு உங்களுக்கு போதும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாரீ வந்து ரொம்ப வந்து நம்ம ஐ மீன் சென்டர் பார்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேக் சைடு வரையும் வந்து கொண்டு வருவாங்க சாரீ வந்துட்டு கரெக்டாக வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணுறது. சில பேர் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரண்ட்லேயே வந்து இன்செர்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ உங்களுக்கு கரெக்டாக எந்த அளவுக்கு நீங்கள் இன்செர்ட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி வச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்த வரையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைக்கு நேர கீழே அந்த பார்ட்ஸில் வந்துட்டு நீங்கள் வந்து இன்செர்ட் பண்ணாமல் கைக்கு நேர சென்டர்லேயும் பெல்லி பேட் இருக்கு இல்லைங்களா, தொப்புளுக்கும் சென்டரில் வந்து நீங்கள் வந்து இடைப்பட்ட பகுதியில் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து சாரீ இன்சர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ளீட்ஸ் வந்து நிறைய கிடைக்குங்க. அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து நான் வந்து சின்ன சின்ன ப்ளீட்ஸை வந்து எடுத்துக்கிறேன் பாருங்கள். ஸோ எடுத்துகிட்டு எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்னு ஆர் எயிட் கிட்டே வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இருக்கும்போது நமக்கு வந்து அழகாக வந்து நிறையா வந்து ப்ளீட்ஸ் வந்து தெரியும். ஸோ இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கரெக்டாக வந்து அலைன்மெண்ட் பண்ணிவிட்டு ஒரு பின் போட்டுக்கோங்க. பின் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த பின் போட்ட ஏரியா வந்து கிளிப் பண்ணிடணும். நம்ம ஒரு டேபிளில் வச்சு நல்லா கிளிப் பண்ணிவிட்டு அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து அதுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம வந்து ப்ளீட்ஸ் வந்து எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்த ப்ளீட்ஸை வந்து கரெக்டாக வந்து அலைன்மெண்ட் வந்து சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணிவிட்டு அங்கே வந்து ஒரு பின் போட்டுக்கோங்க. பின் போட்டுட்டு அதை லைட்டாக வந்து கொஞ்சமாக மேலே மட்டும் அலைன்மெண்ட் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஆப்போசிட் வச்சு பின் பண்ணிக்கோங்க. ஒரு கிளிப்பு மாதிரி போட்டுட்டு கீழே வந்து அதே சேம் வந்து உங்களுக்கு அந்த மடிப்பு எடுத்துகிட்டு கீழே வந்து பின் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு டேபிளை வச்சு நல்லா வந்து கிளிப்பு மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மடிப்பு வந்து நீங்கள் எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒன்று மேலே ஒன்று இல்லாமல் கொஞ்சம் அப்படியே தள்ளி தள்ளி ஒரு கொஞ்சம் ஒரு டூ சென்டிமீட்டர் அந்த அளவுக்கு வந்து லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி அந்த மடிப்பு வந்துட்டு ஈவனாக அழகாக தெரிகிற மாதிரி சூப்பராக வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் தள்ளி தள்ளி அழகாக வச்சுட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் அயன் பண்ணி விட்ருங்க. ஏன்னா அப்படியே மொத்தமாக ஒரே அந்த மடிப்பு எல்லாமே சேர்ந்து இப்போ நம்ம பல்லு பார்ட்ஸ் வைக்கிறோம் இல்லைங்களா ப்ளீட்ஸு, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி வைக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு திருப்பி ஃபைனலாக அந்த அந்த பின்னை வந்து கொஞ்சம் அலைன்மெண்ட் பண்ணி எட்ஜஸ்லேயும் ப்ளஸ் ஸ்டார்டிங்லேயும் வந்து பின் பண்ணிக்கோங்க கரெக்டாக. ஸோ இப்போ வந்து நான் அழகாக வந்து அயன் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல் வந்து இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் அழகாக வந்துட்டு சென்டர் ப்ளீட்ஸ் வந்து எடுக்கணும். எடுத்தால் தான் உங்களுக்கு நீங்கள் சாரீ வந்து உள்ளே வந்து நம்ம இன்சர்ட் பண்ணும்போது ரொம்ப மொத்தமாக ஒரு மாதிரி பஃப்னு தெரியாது அசிங்கமாக. ஸோ அழகாக வந்து மடிப்பும் சூப்பராக இருக்கும். நம்ம சாரீ வேறு வயிறு ரொம்ப பெருசாக எல்லாமே கரெக்டாக காமிக்கும். அந்த மாதிரி கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து இதை வந்து நம்ம எப்படி வந்து ஃபோல்ட் பண்ணுறது, பாக்ஸ் ஃபோல்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த சாரீ நம்ம கீழே வந்து ப்ளீட்ஸ் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை என்ன பண்ணுங்கள், சாரீ வந்து அப்படியே ஆப்போசிட்டாக உள்ள உள்பரமாக திருப்பி போட்டுக்கோங்க. ஸோ போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு, அதாவது இந்த மடிக்கிற அகலம் வந்து உங்களுக்கு எந்த எவ்வளோ அகலம் வேணும் அப்படின்றத நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த கிளாத்தை வந்து கீழே வந்துட்டு கொஞ்சம் அலைன்மெண்ட் பண்ணிவிட்டு இந்த உள்ளே நம்ம இன்சர்ட் பண்ணுவோம் இல்லைங்களா, கீழே கீழே ப்ளீட்ஸ் வருது இல்லைங்களா, ஸ்டார்டிங் வந்து நம்ம சாரீ வந்து இன்சர்ட் பண்ணுற அந்த கிளாத்தை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை எடுத்து தான் ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு எவ்வளோ அகலம் வேணுன்றதுக்கு அந்த மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே ஃபோல்டு பண்ணிட்டே வரணும். மடிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மடிப்பு அந்த மாதிரி வரும். அதை வந்து இந்த மாதிரி நல்லா அழகாக வந்து மடித்து போட்டுட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ கீழே இருக்குது பார்த்தீங்களா கிளாத் மடிப்பு, அதை விட மேலே இருக்க கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா வந்துடக்கூடாது வெளியில். அப்படி வந்ததுன்னா உங்களுக்கு பாக்ஸ் ஃபோல்டிங் வந்து பண்ணும்போது நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். ஸோ இப்போ நான் பண்ணுற மாதிரி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து ஃப்ரண்ட் ஏரியா இருக்குது இல்லைங்களா, அந்த ஏரியா கிளாத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதே மாதிரி எடுத்து திருப்பி கரெக்டாக போட்டு விட்றோம். போட்டுட்டு இந்த பாக்ஸ் நம்ம ஃபோல்டிங் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ரண்ட் நம்முடைய கரெக்டாக வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் வரும் இல்லைங்களா, அதாவது பல்லு பார்ட்ஸ்க்கு அடுத்து வந்து நம்முடைய ஜஸ்ட் ஏரியாவில் வரும் இல்லைங்களா, அந்த ஏரியா வந்து நீங்கள் எப்படி பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு அதை கரெக்டாக வந்து உங்களுக்கு என்ன பண்ணணும், அந்த கிளாத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மைல்டாக வந்து அந்த மடிப்பு எல்லாமே அலைன்மெண்ட் பண்ணி விட்ருங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கை வச்சு திருப்பி அந்த நம்முடைய ஜஸ்ட் ஏரியா வரக்கூடிய கிளாத்தை வந்து உள்ளே வச்சிடுறோம். வைக்கும்போது அது வந்து இந்த கிளாத் நம்ம நார்மலாக வச்சுக்கோ இல்லைங்களா மடிப்பு, அந்த கிளாத்தை விட ஃப்ரண்ட்லேயும் பேக் சைடு ரொம்ப எக்ஸ்ட்ரா வெளியே வந்துடாமல் கரெக்டாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அலைன்மெண்ட் சரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாரீ ஃபோல்டு பண்ணுறது இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி பண்ணி பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு வருங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துச்சு பாருங்கள். ஃபைனல் லுக் வந்து இதுதாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து அப்படியே உள்ளே வந்து அழகாக வந்து இன்சர்ட் பண்ணி விட்டுறலாம். அந்த அளவுக்கு வந்து மடிப்பு வந்து ரொம்ப கலையாமல் இருக்கும் ரொம்ப நாளைக்கு. ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பல்லு பாச இருக்க அந்த கிளாத்தை வந்து திருப்பி அகைன் ஒரு சுற்று சுற்றிட்டு திருப்பி உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி விட்ருங்க. சைடில் வந்து அந்த கேப் வரும், அங்கே இன்சர்ட் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக கலையாமல் இருக்கும். நீங்கள் அப்படியே என்ன பண்ணலாம்னா ஒரு கவர் பேக் இருந்ததுன்னா அதில் போட்டுக்கலாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எப்போவுமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே easy யாக இருக்கும் Beginners க்கு. அண்ட் வந்து இந்த மாதிரி நீங்கள் அயன் பண்ணி வைக்கிற சாரியை மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் மேலே அப்படியே வைக்காதீங்க, அப்படி வைக்கவும் கூடாது, சாரீ வந்து ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ முடிஞ்ச வரையும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒன் வீக் அப்புறமா நார்மலாக வந்து எடுத்து நீங்கள் வாஷ் பண்ணி மடித்து வச்சுருங்க. ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதாங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு இந்த டிப்ஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே இருக்கும். மறக்காமல் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. So thank you friends, thank you for வாட்சிங்.